சிவா திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. திருவுந்தியார் ஞான வெற்றி. திருவுந்தியாரை ஞான வெற்றின்னு ஏன் பார்க்கணும்னு ஒரு பெரிய கட்டுரையே போட்டிருக்கிறோம். நம்முடைய குருகுலம் தான் முதல் முதலாக அப்படி ஒரு திருவுந்தியாரை பார்த்துருக்குது. கருணை வடிவேலனாருடைய உதவியோட அவர் நீங்க இதை என்ன சொல்றாரு, பெருங்கருணையா பாருங்க, பேர் அருளா பாருங்க, பேர் ஆற்றலா பாருங்க, புகழுக்குரியவன் யார் மட்டும்தான், சிவன் தான் பாருங்க, சிவநிந்தனை கூடாது, சிவநிந்தனை நிகழ்ந்தால் இதுதான் நடக்கும்னு பாருங்க. அதுக்கு பிறகுதான் ஞான வெற்றி. அதுல நம்ம ஒரு புதுமை பண்ணணும். என்னதுன்னா, இந்த உந்தியார்ல வர்ற கான்செப்ட் இதுக்கு பிறகு வர்றதில்லை, அதை யோசிக்கணும். இதுக்கு பிறகு வராது. இதுக்கு பிறகு தச்சன் எச்சன்லாம் வரமாட்டாங்க. ஆனா அதுக்கு முந்தி எங்கிருந்து வர்றாங்க? அம்மானையிலிருந்து வர்றாங்க. 8வது பதிகத்திலிருந்து 14வது பதிகத்துக்கு தொடர்பு எங்கிருந்து ஆரம்பிக்கிறாரு? 8ல இருக்கு, 9ல இருக்குது, 12ல இருக்குது, 13ல இருக்குது, 14 இருக்குது, 15ல கிடையாது. அதுக்கு பிறகு வராது. வந்தாலும் இவ்வளவு வேல்யூவா சொல்ல மாட்டார், சும்மா பேருக்கு வேணா வரும். எனவே எத்தனாவது பாட்டு வந்திருக்கிறீங்க?
14.
இதுவரைக்கும் நீங்க பார்த்த எல்லா பேசிக்கு மாறி பார்க்கணும். இது ஏன் ஞான வெற்றி ஆகிறது? இது ஞான வெற்றி என்பதனால்தான் மாணிக்கவாச சுவாமிகள் 10வது மந்திரத்துல பிறப்பற, அதே இன்னொரு இடத்துல பிறப்பு சம்பந்தமா சொன்னாரு, கருக்கடை வினைகடை, இதுதான் சார் இதுல முக்கியமே, அதை எடுக்கணும்.
கருக்கடை.
பிறப்பற என்பது ஞான வெற்றி, 9வது 10வது மந்திரம். கருக்கடை என்பது ஞான வெற்றி, 12வது மந்திரம்.
13.
13வது 12வது மந்திரம் கருக்கடங்கிறது 12. வினைகடை என்பது 13வது மந்திரம் என்பது 13வது மந்திரம். இதெல்லாம் இந்த வினைகெடுதல், பிறவி கெடுதல், கருக்கடனா பிறவிகடை, பிறவி கெடுதல் எல்லாமே என்ன வந்தாதான் நடக்கும்? ஞானம் வந்தால்தான் நடக்கும். இதை பெறுவதற்கு தகுதி இல்லாதவர்களை யார் அழிக்கிறார்? இறைவன் அழிக்கிறார். எந்த கருணை கொண்டு? மரக்கருணை கொண்டு. அது ஒரு இடத்துல வருது, மரக்கருணை. நான் உங்களுக்கு தண்டபாணி தேசிகர் இதில் என்ன சொல்றாருன்னு எடுத்து வச்சிருக்கிறேன், அது இன்னொரு நாள் எடுக்கிறேன். தண்டபாணி தேசிகர் வந்து இந்த 8ல இருந்து என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம், அது ஒரு நாள் நடத்துறேன் என்று பார்த்து கொண்டு நம்ம இது இப்போ மந்திரத்துக்குள்ள போறோம். எத்தனாவது மந்திரம்?
14.
14. பொருள் எழுதுங்க. பிரம்மனும் யாக அதிபதியும் தண்டிக்கப்பட்டார்கள். இந்திரன் தப்பி ஓடிய முறையை நாம் பாடுவோம்.
மகம் என்ற சொல்லுக்கு வேள்வின்னு அர்த்தம். இயமான் என்றால் எஜமான், அதுதான் யாக அதிபதி, யாகத்துக்கு தலைவன். புரந்தரன் என்பது இந்திரனை குறிக்கும். இந்த மந்திரத்தில் மாணிக்க வாசகர் பிரம்மன் தண்டிக்கப்பட்டதை சொன்னார், யாக அதிபதி தண்டிக்கப்பட்டதை சொன்னார். யாக அதிபதி தண்டிக்கப்பட்டதை சொன்னார். யாக அதிபதி தான் எச்சன். யாகத்தை நடத்தினது தட்சன்க, யாக அதிபதி எச்சன். யாக அதிபதி தண்டிக்கப்பட்டதை சொன்னார். இந்திரன் தப்பி ஓடியதை சொன்னார். இப்ப நம்ம அதை ஒவ்வொன்றா எடுக்கணும். பிரம்மன் தண்டனைக்குரியவனானான். பிரம்மன் தண்டனைக்குரியவனானான். அதற்கான காரணம் சிவனுடைய பரத்துவத்தை அறியாமல் சிவன் நிந்திக்கப்பட்ட இடத்தில் அவன் கலந்து கொண்டான். மேலும் அவன் வேதத்தை கற்றவன். வேதத்தவன் கற்றவன் இப்படி ஒரு தவறுக்கு என்ன இருக்கக்கூடாது, துணை போயிருக்கக்கூடாது. வேதத்தை கற்றவன் இப்படி ஒரு செயலுக்கு துணை போயிருக்கக்கூடாது. முருகப்பெருமானிடத்தில் ஓம்கார பொருள் சொல்ல முடியாம போனதுக்கே இதுதான் காரணம். படிச்சிருந்தானே தவிர உணராம போயிட்டான். வேதத்தை ஓதுனார தவிர பிரம்மதேவர் எந்த எழுத்துக்கு கூட அர்த்தம் தெரியாம போச்சு. ஓம் காரணம் என்னதுன்னா, இப்படியே வேள்விகளில் போய் ஒண்ணுக்காகதவன் நடத்துகிற வேள்விகளெல்லாம் போய் சாப்பிட்டு வாங்கி தந்தா என்ன ஆகும்? அதனாலதான் இப்படி ஆனது. அதனால் பிரம்மனை முதல்ல சொன்னார். அடுத்து யாக அதிபதி. தேவர்கள் அனைவருக்கும் அனைவரையும் படைத்து அதிகாரம் கொடுப்பது இறைவன். அவ்வாறு இருக்கும்போது வேள்வி என்பது, வேள்வியில் உயர்ந்தது சிவவேள்வி.
அப்ப அவ்வாறு இருக்கும்போது சிவனையே நிந்தித்து நடக்கும் வேள்விக்கு தலைவனே என்ன செய்திருக்க கூடாது, போயிருக்கக்கூடாது, போயிருக்கக்கூடாது. பிரம்மனுடைய கல்வியும் யட்சனுடைய தலைமையும் அவர்களையும் உயர்த்தி ஆன்மாக்களையும் உயர்த்துவதற்கு உரியது. ஒரு மினிஸ்டர் வந்து மாநில அரசு மத்திய அரசுல பொறுப்பேற்கும் போது அவர் உறுதிமொழி எடுக்கிறார். அந்த உறுதிமொழி எதன் நன்மை கருதி எடுக்கிறாங்க? அந்த உறுதிமொழியில நான் வந்து மக்களுக்காக இதை செய்வேன், நாட்டுக்காக இதை செய்வேன் உறுதி எடுக்கிறாங்கல்ல.
மக்கள் நன்மை
அதே மாதிரி தானே இவங்க இறைவனுக்கு கீழே தானே இவங்க பணிக்கு வர்றாங்க. அப்ப இறைவனுக்கு கீழே பணிக்கு வர்ற இவங்க வந்து முதல்ல என்ன செய்யணும்? சரியா இவங்க முதல்ல சரியா நடக்கணும்.
நடந்துக்கணும்.
இவங்க சரியா நடக்காத போது அவர்களுடைய அந்த உயர்வையும் கெடுத்து இறைவனுடைய நோக்கத்துக்கு மாறா செயல்பட்டு யாருக்கும் பயன்படாம போறாங்க, மக்களுக்கும் பயன்படாம போறாங்க.
மக்களுக்கும் பயன்படாம போறாங்க.
அது அந்த 3 பாயிண்ட் எழுதணும். இறைவனுடைய நோக்கத்துக்கு மாறுபட்டு தாங்களும் உய்வடையாமல் மக்களுக்கு வழிகாட்டாத பாவத்துக்கும் உள்ளாகிறாங்க. மக்களுக்கு வழிகாட்டாத பாவத்துக்கும் உள்ளாகிறார்கள். இந்திரனை ஏற்கனவே சொல்லிட்டு மீண்டும் சொன்னது, ஏற்கனவே இந்திரனை சொல்றாரு, திரும்பவும் சொல்லுகிறார். காரணம், தேவர் தலைவன். அது நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். பிரம்மனை சொன்னது படிச்சவன், எச்சன் எதன் தலைவன், வேள்வி தலைவன்.
வேள்வி
அதே மாதிரி இந்திரன் எடுத்துக்கிட்டா யார் தலைவன்?
தேவர்கள்
என்ன கேட்க வர்றாருன்னா மாணிக்க வாசகர் பெரிய ஆட்களே எப்படி இருந்ததுங்கன்னா, எப்படி படிச்சவனும் இப்படிதான் இருக்கிறான், தலைவனும் இப்படிதான் இருக்கிறான் அப்படின்னு சொல்ல வர்றார். தேவர் தலைவன் என்பதனால் மீண்டும் அவனை கண்டித்தார். அதை நம்ம ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சது நீங்க எழுதணும். இதனால் எழுதணும், எழுதினாதான் புரியும். இதனால் சிவனுடைய தலைமை, சிவன் பேராற்றல், சிவன் கருணை, ஞான வெற்றினா இதான் அர்த்தம். சிவன் கருணை, சிவனுடைய பரத்துவம், சிவனுடைய மரக்கருணை. இந்த பாயிண்ட் தான் சார் இதில் அடிப்படை. இது நம்ம சொந்தமாக சொல்லலை, அருணையாற்றிலிருந்து வாங்கியிருக்கோம். சிவனுடைய மரக்கருணை இவற்றை நாம் அறிந்து கொள்வதால் இது என்ன வெற்றி அப்படி சொல்லணும். சும்மா ஞான வெற்றி ஞான வெற்றி. திருவுந்தியார், திருவுந்தியார் ஞான வெற்றி கலித்தாளிசை திருச்சிற்றம்பலம் அப்படி சொல்லிட்டா என்ன வந்துடும் சைவத்தில்? ஒன்றும் வராது. அது சாதாரணமாக சொன்னா என்ன திருவுந்தியார், இப்படிதான் எல்லாரும் சொல்றாங்க. எனக்கு அது பார்த்தா வித்தியாசமா இருக்கு. திருவுந்தியார் கலித்தாளிசை திருச்சிற்றம்பலம் அப்படின்னா என்ன வந்துடும்? ஒன்றும் வராது. வார்த்தைகளை நம்ம அழுத்தி உச்சரிச்சுட்டா போதாதுங்க, அதுல உள்ள என்ன இருக்குங்கிறத என்ன செய்யணும், போராடணும். நம்ம இந்த ஞான வெற்றிக்கு மட்டும் நம்ம சுமார் 3-4 மணி நேரம் போராடி இருக்கோம் சார். சாதாரண வேலை கிடையாது. அதுக்கும் அருணையார் என்ன சொல்றாரு, இங்க என்ன இருக்குது, நான் உங்களுக்கு அந்த பாடத்தை எடுத்துட்டு இந்த ஞான வெற்றியை வேற மாதிரி பார்க்கணும்னு பார்த்துட்டு வீட்டில் போய் இதில் வேற ஏதாவது இருக்குதான்னு போய் பார்க்குறேன். ரிவர்ஸில் போனால் எங்கேருந்து வருது?
8.
உடனே இவரை கூப்பிட்டேன், அதை எடுத்து பாருங்க சார் முதல்ல. அதை உங்களை கூப்பிட்டேன்ல, எடுத்து பாருங்க சார், 8லேருந்து அங்கேருந்து ஆரம்பித்து வருது, அதையெல்லாம் எடுத்து வந்து நம்ம தனியாக வகுப்பு எடுக்கணும், தனியாக எடுக்கிறேன்னு. அதுக்கு பிறகு தான் நம்ம ஒரு மணி நேரம் வகுப்பு தனியாக போட்டோம். அதுக்குன்னு எதுக்கு மட்டும் உந்திய 8ல் என்ன வருது, 9ல் என்ன வருது, 11ல் என்ன, 12 இப்படி போட்டோம்.
திருவுந்தியார்.
இந்த பதிகம் லைஃபுக்கு மறக்காது. நம்ம பொதுவாக நானெல்லாம் டெய்லி படிக்கும்போது முதல்லலாம் இது வேகமாக படிச்சிருவேன். இப்போ பார்த்தா இவ்வளோ பெரிய விஷயத்தை எதுக்குள்ளே வச்சிருக்கிறாரு, இப்போ இதை வேகமாக படிக்க முடியல நம்மளால். கருமுதல் திருவரையில் இந்த பதிகம் இருக்கும், அதான் இது தெரிஞ்சதுன்ட்டு வேகமாக போயிடும். இப்போ அதை பார்த்தா பயமாக இருக்குது, இவ்வளோ விஷயம் அதில் இருக்குது. அடுத்த மந்திரம் 15வது மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. சூரியனது சிவந்த வாயில் உள்ள பற்களை இறைவன் தகர்த்தார், அதை பாடுவோம். யாகம் தடைப்பட்டதை பாடுவோம். குறிப்புரை: 12 சூரியர்களில் ஒருவன் பூஷன், அவனுடைய பற்களை வீரபத்திரர் தகர்த்தார் என்று யஜுர்வேத. பாருங்க, மாணிக்க வாசகர் சும்மா நமக்காக சிம்பிளா சொல்றாரு. ஆனா கான்செப்ட் எங்க இருக்கு?
வேதத்துல எது?
யஜுர்வேதத்துல இருக்கு சார். யஜுர்வேத தைத்திரிய சங்கீதையில் கூறப்பட்டுள்ளது. யஜுர்வேத தைத்திரிய சங்கீதையில் கூறப்பட்டுள்ளது. கந்தபுராணத்திலும் இக்கதை கூறப்பட்டுள்ளது. ஆனால் கந்தபுராணத்தில் கபாலத்தினால அடிச்சதுனால பல்லு போச்சுன்னு கொஞ்சம் விரிவா சொல்லியிருக்கிறாங்க.
சூரியனார் தொண்டை வாயிலில் பற்களை வாரி நிறுத்தது. வாரிங்கிறதுக்கு மொத்தமான அர்த்தம். வாரி எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு சொல்றீங்கல்ல, மொத்தமாக என்ற அர்த்தம். நெரித்தல்னா உடைத்தல். தொண்டை என்ற வார்த்தைக்கு கோவை பழம், கொவ்வைக்கனிம்பாங்க. நம்ம வழக்கில் கோவக்கான்னு விற்கிறானல்ல, கோவக்கான்னு அது என்னடா, அது கோவத்திலேயாடா இருக்குது. கோவக்கான ஒரு கோவக்காய் காயெல்லாம் கிடையாது. கோவைக்காய் கொவ்வைக்காய் தான் சரி. அவன் வந்து கோவக்காம்பா. இன்னைக்கு பாகற்காயை யாரு பாகற்கான்னு சொல்ற? பாவக்காய். பாவம் செஞ்சது நீ, அது கிடையாது. நீ செஞ்ச பாவத்துக்கு அது அது உனக்கு கசப்பா வந்து உன்னைய உருப்படியா திருத்துது.
பாவக்காய்
திருமூலரே பாவக்காய் சொல்றாரு, பாவம் செஞ்சது நீ, எதை பாவிங்கிற.
என்னப்பா
ம் ம் அதையெல்லாம் இதுல சொல்றாரு. மந்திரம் 15ல சூரியனை மட்டும் தனியா சொல்றாரு. சூரியனை தனியாக சொன்னதற்கு காரணம், பொதுவாக நம்முடைய புராணங்கள்ல சூரியன் சந்திரன் பஞ்சபூதங்களும் சாட்சிக்குரியவைகள், தேவர்கள் எல்லாம் சாட்சி தேவர்கள் சார். சூரியன் சாட்சியா சந்திரன் சாட்சியா சொல்றோம்ல, அக்னி எல்லாம் சாட்சி தேவர்கள். பஞ்சபூதங்கள் சூரியன் சந்திரன் எல்லாம் சாட்சி தேவதைகள். அதான் ஒரு மாணிக்கவாசகர் என்ன கேட்கிற, சைவம் என்ன கேட்குதுன்னா, சாட்சி தேவர்களே என்ன ஆயிட்டீங்க?
தப்பு செஞ்சு
ஆமா, நீதி சொல்ல வேண்டிய நீதிபதியே தப்பு பண்ணா எப்படி சார் இருக்கும்? சாட்சி தேவதைகள் அவை தவறை செய்திருக்கிறாங்க. ஒன்று. ரெண்டு, சூரியன் நம்முடைய புராணங்களின்படி பார்த்தால் ஞானாதிபதி. ஜோதிட அடிப்படையில் பார்க்க வேண்டியதில்லை. சூரியன், அதனாலதான் சூரியன் சன்னுங்கிறோம். சன்னுனாலே ஞானம்தான். சன்மார்க்கம் ஞான மார்க்கம் இங்கிலீஷில், அதனாலதான் சன் அப்படிங்கிறான். சந்திரன் மனாதிபதிங்க, அது ஜாதகப்படி கரெக்டு. சூரியன் அவன் வந்து ஞானாதிபதி சொல்றானோ இல்லையோ, சாஸ்திரப்படி சூரியன் என்ன அதிபதி?
ஞானாதி
ஞானாதிபதி. சந்திரன் மனாதிபதி. பெண்கள் மனம் சம்பந்தப்பட்டவங்க, அதனாலதான் அவங்களுக்கு வந்து சந்திர வழிபாடு. ஆண்கள் சூரியன் சம்பந்தப்பட்டவங்க, அதனால அவங்களுக்கு என்ன வழிபாடு? சூரியன்.
சூரிய வழிபாடு.
மாத்தி செய்யக்கூடாது. ஆண்கள் அதிகமாக சந்திர வழிபாடு செய்யக்கூடாது, இரவு சந்திர வழிபாடு செய்யக்கூடாது. யாருக்கு தான்?
பெண்களுக்கு தான்.
பெண்களுக்கு தான். அதான் அதனால தான் வந்து உங்களுக்கு இந்த பௌர்ணமி பூஜையெல்லாம் யாருக்கு கொடுக்காங்க?
அம்மை
நிறைய கோயில்களில் பௌர்ணமி பெண்கள் சங்கமே நிறைய கோயில்களில் இருக்கும். ஆண்கள் சங்கம் இருக்காது. பௌர்ணமி ஆண்கள் சங்கம் இருக்காது.
அதை இதுல வந்து சொல்லுவதை பார்க்கிறோம். இப்போ அவங்க வைணவ இடத்திலேயே சூரியன் படிச்சது யாருக்கிட்ட?
அனுமன்
சூரியன் யாருக்கு படிச்சு கொடுக்கிறாரு? அனுமனுக்கு படிச்சு கொடுக்கிறாரு. அப்ப அந்த இடத்துல அவர் என்ன யாராகிறாரு?
ஞானகுரு
நீங்க வந்து உங்களுக்கு பொது பிரமாணம் சொல்றேன். வைணவத்தில் இருந்தாலும் அது என்ன பிரமாணம் தான், வேதத்தில் இல்லாம சொல்ல முடியாது. பொது பிரமாணம். அனுமனுக்கு பாடம் சொல்லி கொடுத்ததே யார் தான்?
சூரியன்.
சூரியன் தான். சூரியன் இடத்துல தான் படிக்கிறாரு. சூரியன் பயணிச்சுக்கிட்டே இருப்பான், ஆஞ்சநேயர் ரிவர்ஸ்ல போய் படிச்சுக்கிட்டே இருப்பார். சூரியன் வர வர பின்னால் அப்படி போய் போய் படிச்சுக்கிட்டே போனார். இதே தான் பிரம்மனுக்கு கேட்ட கேள்விதான். அவனாவது வேதத்தை படிச்சவன், வேதத்தை சொல்லி கொடுக்கிறவன் கிடையாது. நீங்க யாரு?
சொல்லித்தரவர்.
வேதத்தை ஞானத்தை கொடுக்கிற கடவுள், காயத்ரி மந்திரத்துக்குரிய அதிபதி, காயத்ரி மந்திரத்துக்குரிய அதிபதி. இதுல என்ன முக்கியமான செய்தி நம்ம பேசல. இப்ப எல்லாருக்கும் ஒவ்வொரு வகையான அடியை போட்டாரு. சூரியனுக்கு எதை பிடுங்கினாரு?
பல்லையே பிடுங்கினார்.
பல்ல பிடுங்கினாரு. என்ன காரணம்னா, மந்திரங்களை சொல்லுவதற்கு பல் அவசியம். பல் போனால் சொல் போச்சுங்கிறோம்ல. அப்ப இனிமேல் சூரியன் என்னவே சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது.
மந்திரமே சொல்லக்கூடாது.
வேள்வியில அவிர்வாகத்துக்கு அவர் வந்திருந்தாலும், அவர் வேள்வியில மந்திரமே சொல்லலைனாலும், இப்போ ஒரு முற்றோதல் நடக்குது, நம்ம சும்மா வந்தா கூட அவங்க பாடினா கூட சேர்ந்து பாடத்தானே செய்வோம். இப்போ பிராமணர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஐயர் வந்து மந்திரம் சொன்னா அவருக்கு தெரிஞ்சா அவரை சேர்ந்து சொல்லுவார். அதுபோல இனிமேல் லைஃப்ல நீ என்ன சொல்லக்கூடாது? மந்திரமே சொல்லக்கூடாது. அதுக்கு என்ன, எதை பிடுங்கினாரு? பல்ல பிடுங்கினார். அதுதான் இதுல இருக்கிற நுட்பம். பல்லை பிடுங்கினார். அப்ப என்ன சொல்ல வர்றாரு வீரபத்திரர்?
சொல்லி
நீ வேதம் சொல்ல தகுதியற்றவன். அதான் அதுல மிகப்பெரிய கான்செப்ட் நம்ம கண்டுபிடிச்சிருக்கிறோம். நீ எதற்கு தகுதியற்றவன்?
வேதம் சொல்ல
சொல்ல தகுதியற்றவன். வேதம் சொல்லுவதற்கு தகுதியற்றவன். வேதம் ஞானத்தை தரக்கூடியது. ஞானத்தை தரக்கூடிய ஒன்றை அஞ்ஞானத்துக்கு நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? பயன்படுத்தி கொண்டிருக்கிறாய் என்று முடிக்கணும். என்று இங்கு பரத்துவம் அப்படி திரும்ப எடுக்கணும். பரத்துவம், சிவனின் பரத்துவம், சிவனின் ஆற்றல், சிவனின் அருள், மரக்கருணை நிலைநாட்டப்பட்டதால் இது ஞான வெற்றி. இப்படி சொன்னாதான் சரி, இது முழுமையாகும், இது ஞான வெற்றி ஆகும் என்று இதை நாம உணர்ந்து கொள்ளணும். சரியா? என்ன ஒரே ஒரு மந்திரம் வேணா படிச்சிடுங்க. இன்னொரு மந்திரம், 16வது மந்திரம். அதற்கு பொருள் சொல்றோம். தக்கன் வேள்வியேற்றிய பொழுது தலையை இழந்து இறந்தான்.
நம்ம கஷ்டப்பட்டு சிவபரத்துவம் சிவபரத்துவம் சொன்னால இப்ப இருக்கிறத நான் அப்படியே சொல்றேன். தக்கன் வேள்வியேற்றிய பொழுது தனது தலையை இழந்து நின்றான், இறந்தான். அவன் பிள்ளைகளால் அவனை காக்க முடியவில்லை. இப்ப அம்மை வந்து தட்சனுடைய மகள் தானே, அம்மை போய் உயிரோட எழுப்புனாங்களா?
இல்லை, செய்ய மாட்டாங்க.
சொன்னாலும் என்ன செய்ய மாட்டாங்க? செய்ய மாட்டாங்க. அவனுடைய பிள்ளைகளால் அவனை காக்க முடியவில்லை. அவன் பிள்ளைகளை நாம் சூழ்ந்து நிற்போம். பிராக்கெட்ல என்ன போட்டிருக்கு தெரியுமா? சிவபரத்துவம் ஓதின்னு போட்டிருக்கு. இது இப்படி உரையில வரும்போது யாரும் யோசிப்பா? நம்ம தான் சார் யோசிக்கிறோம், உரையில இருக்குன்னு யோசிக்கிறோம். சிவபரத்துவம் ஓதி அப்படின்னு போட்டிருக்கு. நம்ம எதோட சரி, ஞான வெற்றி அதோட சரி.
என்னன்னு பார்க்கணும்.
நம்ம இது சம்பந்தமா சிந்திச்ச ஒரு எழுத்து கூட ரிவர்ஸ் கிடையாது, வாபஸ் கிடையாது. அவ்வளவும் நம்ம யோசிச்ச எல்லாம் அங்கே வந்துட்டு என்ன வந்துட்டு சிவபரத்துவம் ஓதினா, சிவபரத்துவம்னா என்ன அர்த்தம்னா முதன்மை யாருக்கு?
சிவபெருமான்.
ஆமா, அதை ஓதி உந்தி விளையாடுவோம். அதுல முக்கியமான செய்தி பாருங்க, யாகம் அழிந்ததென்று பாடி விளையாடுவோம். சைவத்துக்கு நோக்கம் என்னது? யாகம் வளரணும். மாணிக்கவாசகர் எதுக்கு பாட சொல்றாரு?
யாகம் அழிந்தது.
அழிஞ்சதுக்கு. இது இந்த பதிகம் ஒரு வித்தியாசமா பார்க்கணும், ஒரு வருஷம் பேசலாம். யாகம் அழிந்ததென்று பாடுவோம். குறிப்புரை, தக்கனார் என்பது அவனுடைய இழிவை சொல்ல வந்தது. நம்ம யாராவது கெட்டவங்களை கூட அதான் அந்த பெரியவர் அப்படிம்போம். ஆனா ஆக்சுவலாக அவன் யாரா இருப்பான்? கெட்டவங்களை கூட கிண்டல் பண்றதுக்காக என்ன சொல்லுவோம்? அதான் பெரிய ஞானி அப்படிங்கிறோம்ல, அந்த மாதிரி இழிவுக்காக சொல்லப்பட்டது.
பெரியார் தக்கனார்
இப்ப போன நம்ம இதுக்கு முந்தின மந்திரத்துல ஒரு பாயிண்ட் எழுதணும். பிரம்மன் யட்சன்
தலைமை
அவங்கெல்லாம் யாருக்கு வழிகாட்டலன்னு சொன்னோம்? மக்களுக்கு.
மக்களுக்கு.
இதுல வருது, இப்ப பாருங்க, இந்த உரையில வருது. இவனை கிளப்புங்க. அந்த என்ன எழுதுனீங்க?
சஹானா
அங்க பக்கம் எழுதுங்க, ரெக்கார்டிங்.
என்ன எழுதுனீங்க?
தக்கனார் இழிவுக்காக சொல்லப்பட்டது அப்படின்னு.
இதுல என்ன சொல்லிருக்கு தெரியுமா? தக்கனார் என்பதில் 6 இழிவை சொல்லிச்சா?
ஆமாங்க ஐயா.
ம்.
அதுல இருக்கிற பாயிண்ட் அப்படியே எழுதல. தக்கனை போல அவன் பிள்ளைகளும் சிவனுடைய பெருமையை உணரவில்லை அப்படிங்கிறார் உரையாசிரியர். ஏன் அம்மை தெரிஞ்சுதானே போயிருக்க கூடாதுல்ல? அம்மை வந்து வேள்விக்கு போச்சுதில்ல, யார் வேண்டான்னா வேண்டாம் தானே சொன்னார். வேண்டாம் நீயே வருத்தப்படுவாய் சக்தி அப்படின்னு கேட்கலையே. எந்த வீட்டில் எந்த பொம்பளை கேட்குது? அதனால தக்கனுடைய பிள்ளைகள் என்ன செய்யவில்லை, உணரவில்லை. அதனால் அவங்களை சூழ்ந்து நின்று பாடுவோம். சூழ்ந்து நின்று என்றார். இப்போ இதே அம்மை வந்து எங்க அப்பா வேள்வி செய்கிறார் நான் போறேன்னு சொன்னதுக்கு பதிலாக அவங்க அப்பா கிட்ட என்ன சொல்லியிருக்கலாம்? அப்பா இந்த மாதிரி சிவபெருமானுக்கு பரத்துவம் கொடுக்காம நீ செய்யற, அவர் ஆற்றல் தெரியாம செய்யற, அவர் கருணை தெரியாம செய்யற, அவருடைய மரக்கருணை தெரியாம செய்யற, ஒண்ணு வேள்வியை நிறுத்து, இல்லைன்னா அவரை கூப்பிடு, இல்லைன்னா என்ன கூப்பிடாதுன்னு சொல்லியிருக்கணும்ல. அந்த கோபத்துல தான் மாணிக்க வாசகர் இதை சொல்றார். யாரும் இதில் குறை கூறியவங்களாகிறாங்க. அதாவது தவறு யார் செஞ்சாலும் தவறுங்கிறது தானே நம்ம கொள்கை. அதனால அம்மையும் அந்த இடத்துல அந்த அவருடைய தக்கன் பிள்ளைகள்னு யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்க எல்லாரையும் நம்ம சுத்தி நின்று பாடுவோம் அப்படிங்கிறார். இந்த மந்திரத்துக்கான விளக்கத்திலிருந்து அடுத்த வகுப்பு ஆரம்பிக்கணும். இது வந்து கொஞ்சம் நிறைய சிந்திக்க வேண்டிய மந்திரம். இதுல இருந்து அடுத்த மந்திரத்தை நம்ம பார்க்கலாம். சரியா? இந்தாங்க.